என்னோட பேர் டாக்டர் ராமகிருஷ்ணன் இங்கே வந்து நாங்கள் ஜோதி பார்க் லேண்டு லட்சுமி நாராயணா லே அவுட் பிஜிஏ மார்க்கெட் ஸ்ரீராம் கார்டன் ஃபேஸ் ரெண்டு எல்லாம் சேர்ந்து குடியிருப்பு வாசிகள் மத்தியில் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு சில நலன்களுக்காக நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம் இப்போ இங்கே ஜோதி பார்க் லேண்டுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பார்க்கில் ஒன்று குழந்தைகள் பார்க்கு இன்னொன்று பெரியவங்க வந்து விளையாடக்கூடிய ஒரு பார்க்காக வச்சுருக்கோம் அந்த குழந்தைகள் பார்க்கில் இப்போ பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழே அவங்க வந்து ஒரு டு உந்து உந்து நிலையம்னு சொல்கிறோம் இல்லைங்களா லிஃப்டிங் ஸ்டேஷன் கொண்டு வந்து அமைக்கிறதுக்காக வந்தாங்க ஒரு ஒரு இரண்டு மூன்று முறை அது சம்மந்தமாக வந்து மத்தியில் மாநில அரசினுடைய அலுவலகத்துக்கு முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் ஒரு கடிதம் அனுப்பினோம் அவங்க தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயர் எல்லார்கிட்டையுமே நாங்கள் அதை பற்றி சொன்னோம் அவங்க வந்து நாங்கள் கருத்தை கவனிச்சுக்கிறோம் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டுக்கிறோம் அதுக்கான ஒரு முன்னுரிமை கொடுக்குறோம் நாங்கள் அது மீறி திரும்பவும் வந்து அதே மாதிரி இடத்துல திரும்ப வேலை செய்கிறதுக்காக வந்தாங்க பொதுமக்கள் எல்லாம் கூடி வந்து எதிர்ப்பு தெரிவித்தோடே போயிட்டாங்க இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா திரும்ப மூன்றாவது முறையாக திரும்பவும் வந்து அந்த குடியெல்லாம் எல்லாம் எடுத்து கட்டிட வேலை ஆரம்பிக்கிறதுக்காக வந்தாங்க அந்த அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிற லிஃப்டிங் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு ஒரு மூணு மீட்டர் அஞ்சு மீட்டருக்குள்ளேயே இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அடர்த்தியான வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதியில் எடுத்திங்கன்னா நான் சொன்ன இந்த நாலு லே அவுட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறு வீடுகளுக்கு பக்கமாக இருக்கும் முக்கியமாக குழந்தைகள் விளையாடக்கூட பகுதி பார்க்குன்னு ஒரு நல்ல டெவலபடு பார்க் இந்த ரெண்டு தான் இருக்குது அந்த இடத்துல வந்து கொண்டு வர்றாங்க மூன்றாவது நாங்கள் இதை வந்து கெடுக்கிறது காரணம் என்ன அப்படின்னா ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கமர்ஷியல் எல்லாம் இருந்து கழிவுநீர்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி பைப் லைன் மூலம் கொண்டு வந்து இந்த லிஃப்டிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு வர்றாங்க இங்கேருந்து பம்ப் பண்ணி திரும்பவும் வந்து ஒரு காண்டூர் லைனில் வந்து நம்ம இது இருக்கு இல்லைங்களா புதிய ரெஸ்டாரண்ட்டில் இருந்து குமாரசாமி குளத்துக்கு போகிற வரைக்கும் போகக்கூடிய ஒரு லைனில் கொண்டு லிங்க் பண்ணுறாங்க அதனுடைய தூரம் இங்கேருந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு குறைவு இல்லாமல் இருக்கும் அப்போ ஒரு நானூறு வீடுகள்லேருந்து இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் பள்ளத்தை நோக்கி கொண்டு வர்றதுல கொண்டு வந்துட்டு திரும்ப மேட்டு நோக்கிக்கு திரும்ப கொண்டு போற தூரம் அதிகமா இருக்கிறப்ப இதுல நிறைய இடையூறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கொஞ்சம் நேரம் தண்ணி இங்கே தேங்கினாலும் ஒரு எலக்ட்ரிசிட்டி பிரச்சினைனாலோ ஜென்செட் வேலை செய்யலைனாலோ சரியாக பராமரிக்க முடியாத காரணத்தினாலும் தண்ணி தேங்கிச்சினாக்கா ரெண்டு விதமான ஆபத்து ஒன்று வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும் ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா பக்கத்திலே இருக்கக்கூடிய ஓடையில் போச்சுனாக்கா அது வேடப்பட்ட அந்த ஓடை வேடப்பட்டி வரைக்கும் அந்த நீர் வரிகாலோட போகக்கூடிய ஒரு அது அதை திறந்து விடுவாங்க அது இதை விட மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படியே இவங்க வந்து பம்பிங் பண்ணுறப்போவுமே அந்த ஒரு ரியாக்ஷன்ஸில் வரக்கூடிய வாசம் வந்து ஒரு பொறுக்க முடியாத அளவுல ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுல குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாேருக்குமே ஒரு இடையூறு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஆழமாக பதிவு செஞ்சும் கூட திரும்ப திரும்ப அவங்க பிடிவாதமாக இதெல்லாம் நாங்கள் செயல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு வர்றாங்க இது என்னென்னா மக்கள் அடர்த்தியாக டென்சிட்டி இல்லாத இடத்த ஒரு தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான ஒரு பம்பிங் ஸ்டேஷனை வச்சுட்டு பக்கத்தில் வந்து குடியிருப்புகள் இல்லாமல் இருந்தன ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் குடியிருப்புகள் இல்லாத இடத்த தேர்வு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம் மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்கிறோன்னு வ சொல்கிறாங்க ஆனால் செயலில் பார்த்தோம்னாக்கா மக்களுக்கு எந்தது இது நல்லது செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லை அதனால வந்து என்னன்னா அதிகாரிகள் ஒரு தீர்க்கமாக ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்டோங்கிறதுக்காக ஒரு பிடிவாதமாக வந்து அவங்க அதை செயல்படுத்தக்கூடாது ஏன்னா ப்ராஜெக்ட் போடுற காலத்தில் சில விஷயங்கள் அவங்கள ஒரு பார்வையில் இல்லாமல் இருந்திருக்கலாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்கிறாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு வீடு ரெண்டு வீடு தான் இருந்திருக்கும் அப்போ வந்து பார்த்தா ஒரு ஸ்டே பாப்புலேஷன் இன்றைக்கி அப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் அடர்வாக இருக்கக்கூடிய நிலத்தில் இன்னும் வர்ற காலத்தில் இன்னும் இங்கே வந்து மக்கள் அந்த லிஃப்டிங் ஸ்டேஷனுக்கு அருகாமையிலேயே இப்போ குடியிருப்புகள் நிறைய ஆகிடுச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக அரசாங்கம் வந்து இது ஒரு முன்னுரிமை கொடுத்து கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு ஒரு தக்க அறிவுறுத்தி இதை வேற இடத்துல மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடத்துல ஒரு வேக்கண்டான இடம் கண்டுபிடிச்சி அங்கே வந்து அதை ப ஷிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை இன்றைக்கி அவங்க என்ஜினியர் வந்திருந்தாங்க அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கோம் அவங்க கமிஷனர் மற்றும் உயரதிகாரிகிட்ட சொல்கிறேன் இருக்காங்க சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா திரும்ப நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் வருவோம் அப்படிங்கிறாங்க மக்கள் எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க திரும்ப நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாளைக்கு மே தினம் வரமாட்டோம் திரும்ப அடுத்த நாள் மே ரெண்டாம் தேதி வருவோம்னா ஒன்றாம் தேதி வந்தீங்கன்னா இதே மாதிரி இங்கே கூட்டம் போட்டு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் என்ன காரணம் அப்படின்னா விஞ்ஞான ரீதியாகவே வந்து இந்த அடுத்த வந்து மீண்டும் கண்டிப்பாக அவங்க மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கணும் அப்போ தான் வந்து ஒரு வெற்றிகரமாக செய்ய முடியும்